சார் சொல்லுங்கள் சார், உங்களுடைய கம்பெனி இதை பற்றி சொல்லுங்கள் சார்.
நம்ம திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேனே. APS store agriculture machineries எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே
arani திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல. வாங்க ஒவ்வொரு மிஷினை பார்ப்போம்.
சார் சொல்லுங்கள் சார்.
இது வந்து செவன் ஹெச்பி பவர் வீடர்னு உழவு ஓட்டிக்கிறதுக்கு, களை எடுத்துக்கிறதுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம். கிட்டத்தட்ட நூறு விதமான அட்டாச்மெண்ட்டுக்கு மேலே இதில் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அட்டாச்மெண்ட்லாம் கீழே இருக்கு.
என்ன சார் இது? இதெல்லாம் என்ன சார்?
இது பாத்தி கட்டிக்கிறதுக்கு, பரம்பு ஓட்டிக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் தனித்தனியாக வச்சிருக்கேன்.
ஓகே
வீடியோ எடுத்துங்க, டீட்டெயில் இது பாருங்க.
ஓகே
இது வந்துட்டு ஹெச்டிபி ஸ்ப்ரேயர்.
ஓகே. இதெல்லாம் என்ன ரேட்டு சார் இருக்கிறேன்?
இது இது வந்து பத்தொம்போதாயிரம் ரூபாண்ணே.
Okay okay okay.
Six point five H P. கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு ரெண்டு ரோலு மூணு ரோல், அதாவது ஐம்பது மீட்டர் ரோலில் ஒரு மூணு இல்லை நாலு ரோல் கூட போட்டு அடிச்சிக்கலாம்.
Okay okay.
நானூறு அடி ஐம்பது அடி டியூப் போட்டு அடிக்கலாம்.
Okay
கன்லேருந்து இருபது இருபத்தி ரெண்டு அடிக்கு ஸ்ப்ரே பண்ணோம்.
ஓகே.
இது அதுலேயே கொஞ்சம் குட்டி portable ஸ்ப்ரேயருன்பாங்க.
Okay ஓகே.
இது ஒரு ஐம்பது மீட்டர் வரைக்கும் தள்ளும்.
Okay okay
maximum வந்து பெண்கள் யூஸ் பண்ணுறாங்க அடிக்கிறது, மல்லிச்செடிக்கு தோட்டத்துக்கெல்லாம் இது நிறைய.
okay okay ஓகே ஓகே
இது எர்த்தாகர், பூமி தொலைகிறதுக்கு பயன்படுது.
ஓகே ஓகே.
இது வந்து மரக்கன்று நடுறதுக்கு மேக்சிமம் இது வீட்டுங்களுக்கு ஃபைல் காலம் போடுறதுக்கு, காலம் நடுறதுக்கு, போஸ்ட் நடுறதுக்கு எல்லாமும் பயன்படுத்திக்கலாம்.
ஓகே
இதுக்கான பிட்டுங்க நம்ம கிட்ட தனி வேரியன்ட் சைஸ்ல இருக்கு.
ஓகே.
ஒன்றரை இன்ச்ல இருந்து ஒன்றரை அடி வரைக்கும் தனித்தனியா இருக்கு.
ஓகே.
இது ஹெச்டிபி ஸ்ப்ரேயர் அங்க பார்த்தீங்களா, அதே தான் வெறும் பம்பு மட்டும்.
ஆமாம். ஓகே.
இந்த பம்பு வந்து நீங்க டிராக்டர் பிடிஓ ஷாப்ல போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாருக்கும் தெரியும், செயின்ஷா மரம் அறுத்துக்கிறதுக்கு. இது வந்து எட்ஜ் ட்ரிம்மர், garden யூஸுங்களுக்காக.
Okay
இந்த செடி காலேஜ்ல இதுங்கெல்லாம் கம்பல் எல்லாம் அழகுக்காக யூஸ் பண்றாங்களா, அங்க யூஸ் பண்றாங்க. மல்லி செடி கவாத்து பண்றதுக்கும் இப்ப நம்ம ஆளுங்க இதை யூஸ் பண்றாங்க.
ஓகே ஓகே ஓகே.
இது வாட்டர் பம்புங்க, three by three pump, petrol. இது அந்த ஃபர்ஸ்ட் பார்த்த ஸ்ப்ரேயருக்கான டியூபு.
ஓகே.
இது பிரஷ் பிரஷ் கட்டர் வந்துட்டு புதர் கிளீன் பண்ணிக்கலாம். வரப்புங்கள்ல இருக்கிற களைங்களெல்லாம் எடுத்துக்கலாம்.
ஓகே.
இதுல அட்டாச்மெண்ட்டுக்கு மாத்தி களை எடுக்கிற பர்பஸ்க்கு இது யூஸ் ஆகும்.
ஓகே.
இது சின்ன ஸ்ப்ரேயரு, ரெண்டு லிட்டரு அஞ்சு லிட்டரு ப்ரெஷர் ஸ்ப்ரேயர், ப்ரெஷர் பண்ணி யூஸ் பண்றது மேனுவல்.
ஓகே.
இது கார்டன் பர்பஸுக்காக.
ஓகே.
இது old model mist blower sprayer,
Okay.
நெல் பயிருக்கு ரொம்ப சூட்டபிளாக இருக்கும். இது இப்போ லேட்டஸ்ட் தைவான் Latest type.
இது வந்து லேட்டஸ்ட். இதெல்லாம் வாரண்டி எப்படிண்ணே?
எல்லாமே சிக்ஸ் மந்த்னு.
ஓகே ஓகே ஓகே. இதெல்லாம் என்ன ரேட்டு கிடைக்கும்?
இது நமக்கு ஏழாயிரம் ரூபாய்.
ஓகே.
இது ஆறாயிரத்தி ஐநூறு.
இது இது எத்தனை கொள்ளளவு ஒன்று பிடிக்குது?
இது பதினஞ்சு லிட்டர் கொள்ளளவு.
இது என்ன?
இதுவும் பதினஞ்சு லிட்டரு.
பதினஞ்சு litre.
Engine variable மாறும், குவாலிட்டிக்காக அந்த ரேட்.
Okay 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 okay
இது மூவாயிரத்தி எட்நூறு ரூபாய் battery sprayer, twelve by fourteen.
okay okay okay
ஒரு தடவை சார்ஜ் போட்டீங்கன்னா சிங்கிள் மோட்டரில் நாற்பது டேங்கும், டபுள் மோட்டரில் முப்பது டேங்க்கும் ஓடும்.
okay okay
Double motor double gun.
okay okay. இப்போ இந்த இந்த இது ரெக்கை இதெல்லாம் என்ன ரெக்கைகள்?
இது வந்து அந்த எர்த்தாகர் சொன்னலண்ணே புளி போடுறது, அதுக்கான பிட்டுங்க,
ஓகே ஓகே ஓகே. இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க?
எர்த்தாகர் பிட்டு.
Okay okay okay.